Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஒரு ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசனத்தையும் ஒவ்வொரு ஆங்கில மாத பலனாகத்தான் இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த 2025 இறுதி மாதம் என்று சொல்வேன். கடைசி மாதமும் இதுதானே டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாத பலன்களை எவ்வாறு இருக்க வேண்டும் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதே நேரம் பாத்தீங்கன்னா சனி பகவான், குரு பகவான் இவர்கள் இருவருடைய இருப்பையும் நடப்பையும் வைத்தே நான் சோழி பிரசன்னம் சொல்கின்றேன். கும்பத்தை பொறுத்த வரைக்குமே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏழு சனியில ஜென்ம சனியாக இருந்து அவர் பாத சனியாக பக்ரமானார். திரும்பவும் பக்ர நிவர்த்தியாகி அவர் பார்த்துட்டீங்கன்னா பாத சனி இப்ப ஜென்ம சனியாக மாறிவிட்டார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் அருமையான ஒரு அற்புதமான மனித வாழ்வியலை பற்றி ஒரு நல்ல ஒரு நிகழ்வை உங்களுக்கு நடத்தி காட்டிவிட்டார். இந்த காலகட்டம் இடைப்பட்ட காலகட்டத்தை வாழ்க்கை என்றால் என்ன, பணம் என்றால் என்ன, காசுன்னா என்ன, உறவுன்னா என்ன, உறவு மட்டுமல்ல அந்த உறவினர்கள் மத்தியில் நிலவுகின்ற ஒரு அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தினார். அது மட்டும் கிடையாதுங்க, நண்பர்களை நல்லவர்களா கெட்டவர்களா என்பதை காட்டி கொடுத்தார். அந்த வகையில் நம்முடைய வாழ்வை புரிய வைத்த ஒரு அற்புதமான குருவாகத்தான் சனி பகவான் நடந்து கொண்டார். அது மட்டும் கிடையாது, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் அதிசாரமாக பயிற்சியாகி திரும்பவும் கடகத்திலிருந்து மிதுனம் சென்று விட்டார். அந்த வகையில பார்க்கும் பொழுது இப்ப மிதுனத்திலிருந்து அவர் பார்க்கின்றார். 1 2 3 4 5 6 7 8 9ஆம் பார்வை. அந்த வகையில குருவினுடைய பார்வை கும்பத்தை விடுகின்றது. அது அற்புதம் என்றுதான் சொல்லுவேன். அந்த வகையில இது எவ்வாறு இருக்கும் இந்த 2025 இந்த டிசம்பர் மாதம் என்பதை பார்க்க போகின்றோம். கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட 3 4, அதே கும்பத்தில் இருக்கக்கூடிய சதயம். கும்பத்தில் இருக்கக்கூடிய சதயம், அடுத்து கும்பத்திற்குரிய பூரட்டாதி 1 2 3. கும்பராசி அன்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பம் என்றுதான் சொல்லுவேன். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் நான் சொன்னேன் அல்லவா, அதாவது ஜென்ம சனியாக இருந்து பாத சனியாக வந்து பாத சனியாக இருந்து மனிதர்களை புரிய வைத்தார். இதுதான் வாழ்வு என்பதை உங்களுக்கு அருமையான பாடம் கடத்தினார். திரும்பவும் பாத சனி இப்ப ஜென்ம சனி வந்து விட்டார். ஜென்ம சனியாக போய்விட்டது என்றாலும் கவலையே படாதீங்க. காரணம், ஜென்ம சனியினுடைய காலகட்டத்துல வெற்றியை நோக்கி நகர்ந்தவர்களும் இழந்ததை திரும்ப பெற்றவர்களும் நிம்மதியாக வாழ்ந்த கதைகளெல்லாம் எனக்கு தெரியும், அனுபவம். அந்த வகையில பார்க்கும் பொழுது நான் சொல்வதை மட்டும் கொஞ்சம் நிதானமா பொறுமையாக கேட்டாலே போதும். இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு அதாவது 5ஆம் இடத்துல மிதுனத்துல குரு இருப்பதனால வருமானத்திற்கு மிஞ்சிய செலவுகள் ஏற்பட்டாலும் கூட அந்த செலவுகள் மட்டுப்படும். அதே நேரத்துல புதிதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு கும்பராசினருக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் கவனமாக, நிதானமாக, பொறுமையாக எடுத்து வைத்து விட்டாலே வெற்றி வசப்படும். அதே நேரத்துல அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும், அரசு துறையிலிருந்து ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணினா அந்த வேலை கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். பிடித்த வேலை கிடைக்காமல் பதட்டமாக வாழ்கின்ற உங்க வாழ்க்கையில அந்த நிலை மாறும். புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சியின்றி உங்களை தேடி வரும். இது ஒண்ணுதான். அந்த முயற்சி எப்படி வரும்? ஒரு நல்ல யோகமா இருக்கணும், ஒரு நல்ல திருமண யோகமா இருக்கலாம், ஒரு வேலையா இருக்கலாம். அந்த நிலை எப்படி வரணும்? அருமையான ஒரு வார்த்தை ஜாலம் தான். இப்படித்தான் இருக்கும். அதாவது புதிய வாய்ப்புகள். அந்த புதிய வாய்ப்புகள் எப்படி வரும்? எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டீங்க, எவ்வளவோ போராடி பார்த்துட்டீங்க, எந்த முயற்சியும் கைமேல் பலர்ந்தாத ஒரு காலகட்டத்துல இந்த காலகட்டம், இந்த நேரம், இந்த கிரகனுடைய இருப்பு டிசம்பர் மாதத்துல புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சியின்றி உங்களை தேடி வரும். அதே நேரம் வீண் கவலைகள் பயம் நீங்கும். இது ஒண்ணு போறாதா? வீண் கவலைகள் பயம், அடிவயிற்றில் தோன்றுகிற அந்த பயம் முழுமையாக நீங்கிவிடும். அதே நேரம் உடல் உபாதைகள் விலகும். மனத்துல பாத்தீங்கன்னா ஒரு நிம்மதி உண்டாகும். இந்த கும்பராசியில் இருப்பவர்களுக்கு ஆண் பெண் இருபாலருக்குமே மனதுல ஒரு நிம்மதி, குடும்பத்துல ஒரு சந்தோஷம், அதெல்லாம் அத்தனை கிடைக்கின்ற ஒரு அற்புதமான காலமாக இந்த டிசம்பர் மாதம் அமையும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் சற்று குறைந்து சற்று மறைந்து குடும்பத்துல நிம்மதி தலையிருக்கும். இது ஒன்றுதான் இந்த மாதத்தினுடைய சிறப்பு. அதே நேரம் தெய்வ பலம் உங்களுக்கு துணையாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்றுவதனால தெய்வ பலம் இந்த காலகட்டத்துல மற்ற கிரகங்கள் எல்லாம் கைவிட்ட நிலையில தெய்வ பலம் அன்று மட்டுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல துணை இருக்கும். அதாவது இந்த டிசம்பர் மாதம் பொறுத்த வரைக்கும் 2 தமிழ் மாதங்களை சந்திக்க போகின்றோம். ஒண்ணு கார்த்திகை, இன்னொன்னு மார்கழி. கார்த்திகை மாதத்தில் கண் திறப்பார் நரசிம்மர் என்று சொல்வார்கள். அந்த வகையில சோளிங்கர் நரசிம்மர் ஆலயம் சென்று கையிலே துளசி மாலையும் தாமரை பூக்களையும் கொண்டு சென்று தாமரை மலர்களை தாயாருக்கும் துளசி மாலையை பெருமாளுக்கும் சாத்தி மனமுருக பிரார்த்தனை செய்தாலே போதும், அற்புதமான யோக பலன்களை தரும். ஒரே ஒரு கிரக குருவை தவிர மற்ற கிரகங்கள் நன்மை தர தயங்கி தடுங்கி நிற்கின்ற ஒரு காலகட்டத்துல ஒரு அருமையான சந்தர்ப்பம். அத்தனை கிரகங்களையும் அழைத்து வருகின்ற ஒரு சக்தி பெருமாளுக்கு உண்டு. நம்பிக்கையோடு அந்த நாராயணன் பாதத்தை நகர்வீர்களானால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு வருகின்ற காலம் நல்ல காலமாக அமைப்பதற்கு அவர் துணை. அதே நேரம் பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான நிகழ்வு, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பாதசனியில இப்ப ஜென்மசனியா இருக்கிறதுனால தெய்வம் சாட்சிக்காரங்காலில் விழுந்த விட சண்டைக்காரங்காலை விழுவது என்பதை போல ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று இந்த ஆலய சனீஸ்வர பகவானுக்கு அற்புதமான ஒரு வடிவம். இடது கையில வில்லன்பு, வலது கையில சிவலிங்கம் தாண்டி சிவ பக்தனாக இருக்கின்றார். ஆக இவருடைய பார்வை கெடுபலனை தராது. ஒரு தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து உள்ளிருக்கும் நீரை அகற்றி அதுல நல்லெண்ணெயை நிரப்பி தீபம் ஏற்றி வழிபடுவீர்களானால் அற்புதமான யோக பலனை தரும். கடந்த முறை ஜென்மசனியினால பயந்து நடுங்கி நகர்ந்தவர்களுக்கெல்லாம் இந்த எளிய பரிகாரத்தை சொன்னேன். அலை அலையாக அந்த சென்று அந்த சனி பகவான் பாதம் பணிந்து இந்த தேங்காய் பரிகாரம் சென்று நிம்மதி அடைந்தவர்களை நான் சந்தித்திருக்கிறேன். முயன்று வாருங்கள். அற்புதமான ஒரு யோக பலனையும் கெடுபலன் இல்லாத நிம்மதியான ஒரு தருணத்தையும் சனி பகவானும் நரசிம்மரும் உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் வழங்குவார்கள்.